செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். போர்த்துக்கலினுடைய வெளிவிவகார அமைச்சு உத்தியோகபூர்வமாக ஒரு அறிவிப்பை உடனடியாக இப்போது செய்திருக்கிறது. அதாவது லிஸ்பனில் இருக்கக்கூடிய அவர்களுடைய வெளிவிவகார அமைச்சு விடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பிலே பலஸ்தீனை தாங்கள் உத்தியோகபூர்வமாக ஏற்க இருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கூட உள்ள ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச்சபை அமர்வின் போது தாங்கள் இதனை உத்தியோகபூர்வமாக அறிவிக்க இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில் மிக முக்கியமாக நாங்கள் ஒரு விடயத்தினை பார்க்க வேண்டும். ஏற்கனவே நாங்கள் சில மாதங்களுக்கு முன்னர் உங்களுக்கு செய்திகளை வெளியிட்டிருந்தோம். பிரான்ஸ் பலஸ்தீனை ஏற்கப் போகிறது, பிரித்தானியா பலஸ்தீனை அங்கீகரிக்கப் போகிறது, அதே போல இன்னும் பல நாடுகள், அயர்லாந்து உள்ளிட்ட நாடுகள் பலஸ்தீனை ஏற்கப் போகின்றன. இவைகள் தொடர்பில் நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம். ஏறத்தாழ 10க்கும் மேற்பட்ட நாடுகள் ஏற்கப் போகின்றன என்று. அதன் அடிப்படையில் ஐக்கிய நாடுகள் சபையிலே பொதுக்குழுவில் அங்கம் வகிக்கக்கூடிய நாடுகள் கடந்த வெள்ளிக்கிழமை மிக முக்கியமான ஒரு தீர்மானம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அமெரிக்கா தன்னுடைய வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி ரத்து செய்திருந்தது. குறிப்பாக இந்த இரண்டு நாடுகள் என்ற தீர்வு திட்டம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் அதனோடு இணைந்த நிகழ்வுகளுக்கானது. ஆகவே அதில் குறிப்பாக 145க்கும் மேற்பட்ட நாடுகள் ஆதரவு கொடுத்திருந்தன. 5 எதிராகவும் 6 வாக்களிப்பிலிருந்து தவிர்ந்து கொண்டும் இருந்தன. இந்த நிலையில் பலஸ்தீனத்தினுடைய அதிகார சபையினுடைய ஜனாதிபதி மஹ்மூத் அப்பாஸ் அவர்களுக்கு ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுக்குழு கூட்டத்தில் பங்காற்றுவதற்கான விசா அனுமதியை அமெரிக்கா ரத்து செய்திருந்தது. அதனைத் தொடர்ந்து ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுக்குழுவினுடைய பெரும்பாலான நாடுகள் ஒன்றிணைந்து கிட்டத்தட்ட 140க்கும் மேற்பட்ட நாடுகளினுடைய தலைவர்கள் 21ஆம் தேதி ஆரம்பமாகின்ற அந்த பொதுக்குழுவிலே பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவர்கள் அனைவரும் வாக்களித்து காணொலி மூலம் இணைந்து கொள்வதற்கு பலஸ்தீன அதிகார சபையினுடைய ஜனாதிபதி மஹமூத் அப்பாஸ் அவர்களுக்கு வாய்ப்பு வழங்குவதற்கு தீர்மானித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் முழு பொதுக்குழு கூட்டத்திலும் பலஸ்தீன அதிகார சபையினுடைய ஜனாதிபதி மஹமூத் அப்பாஸ் அவர்கள் இணைந்திருப்பார் காணொலி மூலம் என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையிலே போர்த்துக்கலும் இப்போது இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது, பலஸ்தீனை தாங்கள் ஒரு நாடாக அங்கீகரிக்கப் போகிறோம் என்று. போர்த்துக்கலினுடைய இந்த தனி நாடாக பலஸ்தீன் அங்கீகரிக்கப் போகிறோம் என்ற அறிவிப்பு வெளிவந்ததனை தொடர்ந்து இப்போது நாங்கள் 21ஆம் தேதியை தான் எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். மாதக்கணக்கிலிருந்து யார் யார் என்னென்ன நாடுகள் உத்தியோகபூர்வமாக பலஸ்தீனை அங்கீகரிக்கப் போகின்றன என்று. அதன் அடிப்படையில் இப்போது பலஸ்தீனை அங்கீகரிக்கின்ற நாடுகள் வரிசையில் மேலும் 10க்கும் மேற்பட்ட நாடுகள் இணையப் போகின்றன. அதுவும் குறிப்பாக ஐரோப்பாவிலே மிக முக்கியமான நாடுகள் என்று வருகின்ற போது பிரான்ஸ் மற்றும் பிரித்தானியா உள்ளிட்ட நாடுகள், அயர்லாந்து உள்ளிட்ட நாடுகள் அங்கே இணைந்து கொள்ளப் போகிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. அதுவும் குறிப்பாக பிரித்தானியா இணைந்து கொள்வது மிகவும் வரலாற்று பிரசித்தமான ஒரு விடயமாக இருக்க போகிறது. ஏனென்றால் பலஸ்தீனத்திற்கு எதிராக இஸ்ரேலை உருவாக்கிவிட்ட நாடே பிரித்தானியா தான். உலகப் போரின் முடிவிலே பிரித்தானியா தன்னுடைய ஆளுகையிலிருந்து குறித்த பிரதேசத்தை விடுவிக்கின்ற போது யூதர்கள் வசிப்பதற்கான ஒரு தேசமாக அதனை கொடுத்திருந்தார்கள். அதுதான் அவர்கள் செய்த வரலாற்றிலே மிகப்பெரிய ஒரு பிழையாகவும் அவர்களே இப்போது கருத ஆரம்பித்திருக்கிறார்கள். எனவேதான் அவர்கள் இப்போது பலஸ்தீனை தனிநாடாக அங்கீகரிக்கப் போகிறார்கள். அவர்களுக்கு ஹமாஸ் தொடர்பில் வேறுபட்ட கோணம் இருந்தாலும் பலஸ்தீனை தனிநாடாக அங்கீகரிக்க முன் வந்திருப்பமை வரவேற்கத்தக்கது. இது தொடர்பான விரிவான தகவல்களை நாங்கள் வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம். என்ற போதிலும் கூட இந்த ஹமாஸினுடைய நடவடிக்கைகள், இஸ்ரேல் படைகளினுடைய நடவடிக்கைகள், இவைகள் அனைத்தையும் வைத்து பார்க்கின்ற போது பலஸ்தீனத்தினுடைய மக்கள் கிட்டத்தட்ட இதுவரை இந்த அக்டோபர் 8 தாக்குதலுக்கு பிறகு ஒரு வருடம் கடந்து சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த தாக்குதலுக்கு பிறகு உயிரிழந்தவர்களினுடைய எண்ணிக்கை கிட்டத்தட்ட 70,000 அண்மித்திருக்கிறது. அதுதான் மிகப்பெரிய ஒரு வேதனையாக இருக்கிறது எங்களுக்கு பார்ப்பதற்கு. ஏனென்றால் அது 1 லட்சத்தை அண்மித்து விட்டால் உலக வரலாற்றில் இடம்பெற்ற மிகப்பெரிய இனப்படுகொலையாக இது இடம்பெறும். ஏனென்றால் அதற்கு முன்பு இந்த இப்போது இருக்கக்கூடிய எண்ணிக்கை உலக அளவிலே ஒரு தனி நாடொன்று மேற்கொள்கின்ற மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலை என்பது இதுதான். அதன் அடிப்படையிலே பார்க்கின்ற போது ஆகவே நாங்கள் ஒரு விடயத்தினை இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். பலஸ்தீன் இஸ்ரேல் பிரச்சனை என்பது அக்டோபர் 8ஆம் தேதி ஆரம்பித்த பிரச்சனை கிடையாது. இது வரலாற்று நெடுகிலுமே இருக்கக்கூடிய பிரச்சனை தான். ஆனால் இதனுடைய கொடூரம், அதாவது இந்த பிரச்சனையை வெறுமனே ஒரு சமூக ரீதியான செயற்பாடாக பார்ப்பவர்களுக்கு இதனுடைய ஆழம் புரியாது. இதனை ஒரு வரலாற்று ரீதியான கண்ணோட்டத்தோடு பார்ப்பவர்களுக்கு தான் அதனுடைய அர்த்தம் புரியும். எனவே சற்றே தொடர்ந்தும் இது தொடர்பில் அவதானமாக இருப்பவர்கள் தேடி படியுங்கள். பலஸ்தீனத்திற்காக பிரார்த்தனை செய்வோம். நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.